Hi hello, welcome to cooking and வாங்க சமையல் போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி மோர் மிளகாய் வத்தல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். அதுக்கு தயிர் எடுத்துக்கலாம், மோர் மிளகாக்கு மிளகாய் எடுத்துக்கலாம், உப்பு, வெந்தயம், ஜீரகம் எல்லாமே தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. மிளகாவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். மிளகாய் எல்லாம் ஈவனாக கிடைச்சா ஈவனாக வாங்கிக்கோங்க. இங்கே ஜம்மு காஷ்மீரில் நம்ம கடையில் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு நம்ம ஊர்லாம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை ஒரு சில ஊரில் வந்துட்டு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இந்த ஊரில் பச்சை மிளகா ஃப்ரீயாக கொடுக்குறாங்க ஜம்மு காஷ்மீரில். ஸோ அந்த மிளகாலாம் வச்சு என்ன பண்ணுறது, வேஸ்ட்டு தான் ஆகும்னு சொல்லிட்டு இப்போ கோடைக்காலம் வந்துருச்சு. சம்மர் சீசனுக்கு நம்ம களி, கம்மங்கூழ், மோர் இதுக்கெல்லாமே நம்ம கஞ்சி சாதத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்காக இந்த மோர் மிளகாய் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு மிளகாய் இருந்தாலே போதும், ஒரு தட்டு சோறு, ஒரு குண்டான் சோறு சாப்பிட்லாம். ஏன்னா அந்த லெவலில் வந்துட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மிளகாய் எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த காம்பெல்லாம் நீக்கிட்டு இப்படி கோடு கோடாக நம்ம போட்டுக்கலாம். கோடு கோடாவோ இல்லைன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா கீரல் போட்டுக்கிட்டாலும் நல்லா வந்துட்டு உள்ளே இறங்கிக்கும். இப்போ தயிரை வந்துட்டு பீட்டர் வச்சு இல்லைன்னா இந்த விஸ்கு வச்சு நல்லா வந்துட்டு கலந்து விட்டுறலாம். அடுத்தது உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு நல்லாயிருக்கும், கல் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் தயிர் எந்த லெவலுக்கு எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது மோர் மிளகானால நமக்கு தண்ணியாட்டம் இருந்தால் தான் மோர் மாதிரி இருக்கணும். தயிராக இருக்கிறதோட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த தயிர், தண்ணி, உப்பு எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வெந்தயம் அண்டு ஜீரகத்தை போட்டு இடிச்சிக்கலாம். வெந்தயம் அரை ஸ்பூனும் ஜீரகம் ஒரு ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த லெவலுக்கு வந்துட்டு மோர் மிளகா போடுறீங்களோ அந்த அளவுக்கு நிறைய நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கம்மியான அளவு தான் செய்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு மீதியான மிளகா தான் இது. நீங்கள் மோர் மிளகாவே போடுறதா இருந்தால் அரை கிலோ கால் கிலோ வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் போட்டு இப்போது இருபத்தி நாலு மணி நேரம் போட்டு ஊற வச்சுருங்க. நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ தயிரில் தண்ணி ஊற்றிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம், ஜீரகம் போட்டிருக்கோம், வெந்தயம் போட்டிருக்கோம். எல்லாம் போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டோ இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸோ நல்லா ஊறினதுக்கப்புறம் அடுத்த நாள் நம்ம வெயிலில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த வாசனையே சூப்பராக இருக்குது. ஏன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகா காரம் அண்டு இந்த வெந்தயத்தோட ஃப்ளேவரு எல்லாம் சூப்பராக இருக்குது. மோர் மிளகாவோட இந்த மணம் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இப்போ நம்ம வெயிலில் நல்லா காய வச்சிடலாம். நீங்கள் அதிகமான குவான்டிட்டியை செய்கிறதா இருந்தால் தரையை கழுவி விட்டுட்டு ஒரு துணி போட்டு காய வச்சு நல்லா தாராளமாக காய வச்சுக்கலாம். நான் கம்மியாக செய்கிறதுனால பிளேட்லேயே காய வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு நாள் காஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம மறுபடியும் வந்துட்டு அந்த மோர்லேயே நம்ம போட்டு ஊற வைக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம மூணு நாள் வந்து பார்த்திங்கன்னா மோரில் போட்டு ஊற வைப்போம். மூணு நாள் வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் காய வைப்போம். அப்படி வைக்கும் போது தான் அந்த மோரில் இருக்கிற அந்த போட்டிருக்க நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ் அந்த மோர் எல்லாமே உள்ளே ஏறினதுக்கப்புறம் நம்மளுக்கு நல்லா காஞ்சி வரும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஊறிடுச்சு. அடுத்த நாள் நம்ம வந்துட்டு வெயிலில் காய வைக்கிறதுக்கு எடுத்துகிட்ருக்குறோம். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிளகாவெலாம் எடுத்து பிளேட்டில் வச்சு வெயிலில் காய வைக்க போகிறோம்.
இந்த மாதிரி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யும் போது நம்மளுக்கு டேஸ்ட் வரும். இல்லைன்னா நீங்கள் அதிலே போட்டு ரொம்ப நேரம் ஊற வச்சிட்டிங்கனாலும் அழுகுன ஸ்மெல்லு வரும். பாருங்க, வெயிலில் நல்லா காஞ்சிட்ருக்குது. அதுக்குன்னு ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா மோர்லேயே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு மாதிரி பூஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் மூணு நாள் வச்சுக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா கூட வச்சுக்கலாம். அதுக்குன்னு ரொம்ப நாள் நீங்கள் மோர்லேயே போட்டு ஊறினாலும் நம்மளுக்கு ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்துடும். இப்போ மூணாவது நாள் வந்துட்டு இப்போ ஊறிட்டுருக்கு. இப்போ நம்ம மறுபடியும் எடுத்து வெயிலில் காய வைக்க போகிறோம். மிளகாலே குண்டு மிளகா கிடச்சிச்சின்னா அதில் ட்ரை பண்ணி பாருங்கள், இன்னும் சுவை சூப்பராக இருக்கும். இந்த மிளகாலே ந நல்லாயிருக்கும். எனக்கு மீதியான மிளகால செய்கிறேன், அதனால் எனக்கு எல்லாமே ஈவனாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு ஒவ்வொரு கடையில் வாங்கும் போது இப்போ ஒரு கடையில் நம்ம கத்திரிக்காய் வாங்கியிருப்போம், அதுக்கு நாலு வந்துட்டு பச்சை மிளகா கொடுத்துருப்பாங்க. இன்னொரு கடையில் வெண்டைக்காய் வாங்கியிருப்போம். அந்த மாதிரி ஒவ்வொரு கடையிலையா நம்மளுக்கு மீதியான மிளகா தான் இது. அதை ஏன் நம்ம வேஸ்ட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம கம்மங்கூழ், களி, கேழ்வரகு, இந்த மாதிரி கஞ்சி சாதம், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்மளுக்கு உபயோகப்படுத்துறதுக்கு பருப்பு குழம்பெல்லாம் நீங்கள் தாளிக்கும் போது வரமிளகா போடுறதுக்கு இந்த மோர் மிளகா போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சுவையும் மணமும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, நல்லா காஞ்சி வந்துருச்சு. உங்களுக்கு மூணு நாள் காயலைன்னா நாலு நாள் கூட காய வச்சுக்கலாம். நல்லா காஞ்சி மொறு மொறுனே வந்துருச்சு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டியில் இந்த மாதிரி மிளகாவை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மிளகாவை பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் கலரில் வந்துடும். பாருங்கள், வறுக்கும் போதே நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு கஞ்சி சாதம் இல்லைன்னா பருப்பு குழம்பு, சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ஒரு மிளகாய் இருந்தாலே நம்மளுக்கு ஒரு தட்டு சோறு சாப்பிட்றலாம். அந்தளவுக்கு சுவையும் மணமும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.